வாழ்கவையகம், வாழ்கவையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து AanandiSaravanan. உயிர்ப்பு என்பது நம்முள் மலரும் ஒரு மலர்ச்சி. நாம் துடிப்புடன் செயல்பட வேண்டுமென்றால் நம் மனம் உயிர்ப்புடன் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது உடலுக்கு உற்சாகம், சுறுசுறுப்பு போல் மனதின் உற்சாகம் உயிர்ப்பு. இன்னும் சொன்னால் ஆழ் மனதின் மகிழ்ச்சிதான் உயிர்ப்பு. சாதாரணமாக அன்றாட வாழ்வில் நிகழும் சின்ன சின்ன சந்தோஷங்கள், வேடிக்கையான நிகழ்ச்சிகள், செய்திகள், சிரிக்க வைக்கும் சினிமா காட்சிகள் எல்லாம் மனதை மகிழ்ச்சி கொள்ள செய்கிறது. சிரித்து மகிழ்கிறோம். வாழ்வின் நோக்கமும் ஆழ்மன விருப்பங்களும் நிறைவேறும் போது ஆழ்மனம் மகிழ்ச்சி கொள்ளும். அந்த நேரம் நமது ஆழ்மனதில் தோன்றும் உயிர்ப்பு மேலும் ஆக்கப்பூர்வ செயல்பாட்டிற்கு தூண்டும். விருப்பங்கள் மட்டுமல்ல, நல் வார்த்தைகள் கூட ஆசீர்வாதமாகி உயிர்ப்புடன் செயல்பட தூண்டும். அந்த காலத்தில் பள்ளி கல்லூரி முடிக்கும் நேரம் கடைசி நாள்களில் நண்பர்கள் சக மாணவர்களிடம் ஆட்டோகிராஃப் வாங்கும் வழக்கம் உண்டு. இப்போது அந்த வழக்கம் இருக்கிறதா என தெரியவில்லை. ஏதேனும் பொருத்தமான வாசகங்கள், வாழ்த்துக்கள் எழுதி தருவார்கள். ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வார்த்தை, வாக்கியம், சூழ்நிலை, சம்பவம் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்து அதையே உங்கள் மனதில் அசை போடும் பட்சத்தில் அது உங்களை உற்சாகப்படுத்தி உயிர்ப்புடன் செயல்பட வைக்கும். அந்த உயிர்ப்பு சக்தியுடன் கூடிய ஆக்கப்பூர்வமான செயல்பாடு உங்களுக்கு நீங்கள் விரும்பும் நல் விளைவுகளை ஈர்த்து தரும். இது போன்று எங்கெல்லாம் உங்களுக்கு நல் வார்த்தைகள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறதோ அங்கு அடிக்கடி செல்ல செல்ல முனையுங்கள். கோயில்களுக்கு செல்வது போன்றது அது. கோயில்களுக்கு செல்வது இறைவனின் அனுகிரகம் பெற வேண்டியே. அந்த ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளாக எப்போது கிடைத்தாலும் அதை உள்வாங்கி இருப்பில் வைத்து கொள்ளுங்கள். அதை அடிக்கடி நினைத்து பார்த்து மனதில் அசை போட அது பலன் தந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.